வணக்கம். இன்றைய ஆன்மீக தகவல் நம்ம பார்க்க போகிறது நாளைக்கு வர இருக்கின்ற அட்சய திதியும் அதன் சிறப்பும், அட்சய திதியில் என்ன பொருள் வாங்கினா ஸ்ரீ மகாலட்சுமி தாயாரின் அருள் கிடைக்கும் என்பதை பற்றி தான் இன்றைய வீடியோ பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லை, ஸ்ரீ மகாலட்சுமி வழிபாடும் ஸ்ரீ குபேரன் வழிபாடும் அட்சய திதி அன்று எவ்வளவு சிறப்பு வாய்ந்தது என்பதையும் நாம் இன்றைய பதிவில் பார்க்க போகின்றோம். ஐ அட்சய திதி நாளில் பார்த்தீங்கன்னா நகைக்கடையில் ரொம்பவே கூட்டம் அதிகமாக இருக்குங்க. நின்று நம்ம நகை கூட வாங்க முடியாது. வசதியானவர்களுக்கு அவங்க அட்சய தினத்தில் நிச்சயமாக அவங்க வந்து நிறைய பேர் வந்து நகைக்கடையில் அவங்க இருப்பாங்க. அவங்களிடம் பணம் இருக்கிறதுனால நகை வாங்குறாங்க. நடுத்தரத்தில் இருக்கிறவங்களுக்கு அந்த அளவுக்கு பொண்ணோ வெள்ளியோ நம்மளால் வாங்க முடியாது. அப்படி இருக்கிறவங்களுக்கு தான் நான் இந்த பதிவு நான் போடுறேன். நீங்கள் வந்து உப்பு, கல் உப்பு வாங்கிக்கோங்க. அட்சய திதி அன்னைக்கு கல் உப்பு வாங்கிக்கோங்க. மஞ்சள், முகத்திற்கு பூசும் மஞ்சள், இது ரெண்டுமே ஸ்ரீ மகாலட்சுமியின் அம்சமாக கருதப்படுகிறது. கல்லுப்புல ஸ்ரீ மகாலட்சுமி இருப்பதாக ஐதீகமாக சொல்லப்படுகின்றது. அது மட்டும் இல்லை, மஞ்சள் வந்து மங்களகரமான ஒரு பொருள். இந்த மாதிரி பூஜை சமயங்களில் மங்களகரமான பொருட்கள் நிறைந்து இருப்பது சிறப்பு. வந்து ஸ்ரீ மகாலட்சுமி வாசம் செய்வதாக சொல்லப்படுதுன்னா, ஸ்ரீ மகாலட்சுமி அவதரித்தது உப்பு தோன்றிய கடல்ல தான். அதனால் கல்லுப்பு மகாலட்சுமி வாசம் செய்வதாக சொல்ல. கல்லுப்பும் மஞ்சளும் வாங்கிக்கோங்க. பலசரக்கு சாமான், வீட்டுக்கு தேவையான சாமான்கள் நீங்கள் வந்து அட்சய திதி அன்னைக்கு அன்றைய மாத சாமானை வளர் வாங்குவது வந்து வளம் பெறும். எந்த நீங்கள் பொருள் வாங்கினாலும் அது மென்மேலும் வளம் பெறும், செல்வ வளம் கிட்டும். இதற்காக இந்த பொருட்களை நீங்கள் வாங்குங்க. அட்சய திதி திதி அன்னைக்கு எப்பவுமே நம்ம ப அந்த மாதத்திற்குரிய சாமானை வந்து நம்ம அட்சய திதி அன்னைக்கு வாங்குவது சிறப்பு. இல்லை நான் முன்கூட்டியே நீங்கள் வாங்கிட்டேன்னு நினச்சிங்கன்னா அட்சய திதி அன்னைக்கு கல்லுப்பும் மஞ்சளும் வாங்குங்க. இன்றைய அட்சய திதி ஆரம்பிக்கும் பொழுது காரியங்கள் அனைத்தும், அதாவது அட்சய திதி ஆரம்பிக்கிற தினத்தில் நீங்கள் தொழில் ஏதாவது புதுசாக ஆரம்பிக்கணும்னு நினை அட்சய திருதி அன்னைக்கு நீங்கள் ஆரம்பிச்சிங்கன்னா அது மென்மேலும் வளரும். அது மட்டும் இல்லை, நல்ல ஒரு விஷயங்கள் எல்லாமே நீங்கள் அட்சய திதி அன்னைக்கு திருதி அன்னைக்கு நீங்கள் தாராளமாக ஆரம்பிக்கலாம். எல்லாமே நல்லபடியாக சுபிஷமாக முடியும் என்று சொல்லப்படுகின்றது.
அது மட்டும் இல்லை, அட்சய திதி அன்னைக்கு எலக்ட்ரிக் பொருள் கூட நிறைய பேர் வாங்குவாங்க. ஏன்னா அது அப்படியே பெருகும் அப்படின்றது மக்களின் நம்பிக்கை. எப்படி வழிபடுறது அட்சய தினை திதியான திருதியனை? நாளை வரும் அட்சய திருதி அன்னைக்கு நம்ம எப்படி வழிபடுறது? காலையில் எழுந்திரிச்சோம், குளிச்சுட்டு வாசலில் நீங்கள் கோலம் போட்டு வாச கால் இருக்கு இல்லைங்களா, அதில் மஞ்சள் நல்லா ஃபுல்லாக அப்ளை பண்ணி பூசிடுங்க. அதில் மூன்று விரலால் நாமம், அதாவது மூன்று விரலால் கோடு போடுங்க மஞ்சளில். அதுக்கு நடுவில் வந்து மஞ்சளில் குங்குமம் வைத்து வாசலில் மூன்று ஸ்டெப்பு அந்த மாதிரி நீங்கள் போடுங்க. ரெண்டு பக்கமும் அந்த மாதிரி போடுங்க. எலுமிச்சம்பழத்தை கட் பண்ணி ஒரு பக்கத்தில் மஞ்சளும் ஒரு பக்கத்தில் குங்குமமும் தடவி நீங்கள் வாசலில் இருபுறமும் வாசக்காலில் இருபுறமும் வச்சிடுங்க. அப்புறம் வந்து நீங்கள் வந்து விளக்கு எல்லாத்தையுமே முதல் நாளே சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன், எடுத்து வச்சுக்கோங்க. எல்லாத்துக்குமே திரி போட்டு மஞ்சள் குங்குமம் வச்சுக்கோங்க. எளிமையாக கும்பிடணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கல்லுப்பு, அடுத்து மஞ்சள், விரல் மஞ்சள் இருந்தால் கூட பரவாயில்ல, அது ரெ ரெண்டும் கண்டிப்பாக வாங்கி சாமி படத்தில் வச்சுருங்க. வெத்தலை பாக்கு, வாழைப்பழம், சுவாமி படத்துக்கு பூ, இது ரொம்ப முக்கியம். கற்கண்டு வாங்கி கூட, டைமண்ட் கற்கண்டு இருக்கு இல்லைங்களா, அது கூட நீங்கள் ஒரு கிணத்துல வைக்கலாம். வச்சு எளிமையான முறையில் வந்து நீங்கள் வந்து வழிபடலாம். முதல்ல விநாயகரை வழிபட்டுருங்க. விநாயகர் வழிபாடு முடித்ததும் உங்கள் குலதெய்வத்தை நினச்சி வழிபடுங்க. உங்கள் குலதெய்வத்தை நினச்சி வழிபட்டதும் லக்ஷ்மி மகாலட்சுமி தாயாருக்கு நூற்றி எட்டு தடவை பூக்களால் அர்ச்சனை செய்யுங்க. இல்லைன்னா குங்கும அர்ச்சனை வந்து ஸ்ரீ மகாலட்சுமிக்கு ரொம்பவே விருப்பமானது. நூற்றி எட்டு தடவை குங்கும அர்ச்சனை எப்படி செய்யணும்னு கேட்குறீங்களா? ஓம் ஸ்ரீ மகாலட்சுமி தாயே போற்றி ஓம், அவ்வளோதான். ஓம் ஸ்ரீ மகாலட்சுமி தாயே போற்றி அப்படி கூட சொல்லலாம் நீங்கள். இந்த மாதிரி நூற்றி எட்டு பூக்களோ இல்லை நூற்றி எட்டு நாணயங்களோ இல்லை நூற்றி எட்டு தடவை குங்கும அர்ச்சனையும் நீங்கள் செய்யலாம். ஏதாவது ஒன்று கூட செய்யலாம். குபேரனுக்கு நூற்றி எட்டு தடவை நாணயத்தை ஒவ்வொரு நாணயமாக வச்சு ஓம் ஸ்ரீ குபேரனாய நமஹ, ஓம் ஸ்ரீ குபேரனாய நமஹ அப்படி சொல்லுங்கள். அப்படி இல்லைன்னா ஓம் ஸ்ரீ குபேரா போற்றி, ஓம் ஸ்ரீ குபேரா போற்றி அப்படின்னு பண்ணுங்க, சொல்லுங்கள். அது மட்டும் இல்லை, ஓம் யஹாய குபேரனாய வைஷ்ணவாய தன தானியபதியே தன தானிய சம்ரும் தேசி தபாய சபக. இந்த ஒரு திருமந்திரமும் ஸ்ரீ குபேரனுக்கு உகந்த மந்திரமாக சொல்லப்படுகிறது. அப்படியே அதை சொல்ல முடியலன்னா எளிய முறையில் நான் சொன்ன வி முறைப்படி நீங்கள் சொல்லலாம். நூற்றி எட்டு தடவை எங்களால் முடியாது, உங்களுக்கு வேலை அப்படி ஏதாவது இருக்குன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா பதினோரு தடவை நீங்கள் இந்த மாதிரி செய்கிறது சிறப்பு வாய்ந்ததாக சொல்லப்படுகின்றது. இந்த மாதிரி ஸ்ரீ அட்சய திருதி அன்னைக்கு நீங்கள் ஸ்ரீ மகாலட்சுமியையும் வினா ஸ்ரீ விநாயகர், அப்புறம் குலதெய்வம், அப்புறம் ஸ்ரீ மகாலட்சுமி தாயார், ஸ்ரீ குபேரன் ஐயா எல்லாத்தையும் நீங்கள் வழிபடுறதுனால செல்வ வளம் கெட்டும், உங்களோட பொருளாதார நிலை வந்து உயரும். கடன் தொல்லை இருந்தால் கடன் தொல்லை படிப்படியாக விலகும் என்பதை நீங்கள் கண்டிப்பாக உணர்வீங்க. இப்போ நீங்கள் வந்து இந்த பதிவில் வந்து உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன், அட்சய திதி எவ்வளவு எளிமையான முறையில் நம்ம அட்சய திதியை திதியை கொண்டாடலான்ட்டு. கலசம் வைக்க விரும்புகிறவங்க வந்து ஒரு வாழலையே விரிச்சுக்கோங்க. சுவாமி படத்துக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு சுவாமி அறையை நல்லா சுத்தம் பண்ணிடுங்க. சுத்தம் பண்ணிவிட்டு குளிச்சுட்டு காலையில் குளிச்சுட்டு வந்து இந்த வேலையை பண்ணுங்கள். சுத்தம் பண்ணிவிட்டு விநாயகரை வணங்கி பூஜை செஞ்சுட்டு ஒரு மனையை வச்சுருங்க. அந்த மனையில் கோலம் போட்டுருங்க. கோலம் போட்டுட்டு கோலத்துக்கு மேலே வாழலையை விரிக்கணும். விரிச்சிட்டு பச்சரிசி மா அரிசி இருக்கு இல்லைங்களா, சுத்தமாக வாங்கின அரிசியை பரப்பிக்கோங்க. அது மேலே ஒரு செம்பு, அது சின்ன செம்பாக இருந்தால் கூட பரவாயில்ல, அது ஃபுல் முக்கால் அளவுக்கு நீர் வச்சிடுங்க. முக்காவுக்கு கொஞ்சம் குறைச்சே வச்சிடுங்க. மாவிலை வச்சிடுங்க. மஞ்சள் தடவிய தேங்காய். அந்த கலச சொம்பில் வந்து நீங்கள் வந்து கற்பூரம் போடலாம், பச்சை கற்பூரம் போடலாம், மஞ்சள், குங்குமம், பூ, பன்னீர், இந்த மாதிரி ஐந்து இல்லைன்னா ஏழு விதத்தில் நீங்கள் எது வேணால் வைக்கலாம். தேங்காய் வச்சு தேங்காயில் மஞ்சள் குங் ஃபுல்லாக தேங்காய் ஃபுல்லாக மஞ்சள் தடவி வச்சிடுங்க. அதில் ஒரு முன்பக்கத்தில் மஞ்சள் குங்குமம் வச்சிடுங்க. அவ்வளோதான். மாவிலையை சுற்றி வச்சிடுங்க அந்த கலசத்துக்குள்ளே. ஒரு நாள் கலசமாகவும் நீங்கள் வச்சு கும்பிடலாம். நீங்கள் ஏதாவது ஒரு பிரார்த்தனை நினச்சி நீங்கள் வேண்டிக்கோங்க, கண்டிப்பாக அந்த பிரார்த்தனை கைகூடும். நிறைய பேர் கலசம் வைக்க யோசிப்பாங்க, ஏன்னா வீட்டு தூய்மை ரொம்பவே முக்கியம் இல்லைங்களா. அப்படி இருக்கிறவங்க வந்து ஒரு நாள் கலசம் காலையில் வச்சுட்டு நீங்கள் மாலை விளக்கேற்றிட்டு விளக்கு குளிர செய்த பிறகு அந்த கலசத்தை நீங்கள் எடுத்துக்கலாம். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், மற்றவர்களுக்கும் நீங்கள் ஷேர் பண்ணுங்கள், பிடிச்சிருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி. அடுத்த ஒரு ஆன்மீக தகவல், இதை விட சிறப்பான ஒரு தகவலை பார்க்கலாம்.